முன்னிரவு வணக்கம். 2023ஆம் ஆண்டிலே கடைசி தினத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். கவுண்டன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். நியூஸ் ஆந்தெல்லாம் நியூ இயரே பிறந்து விடுது. நம்மளுடைய ஜாதக முறைப்படி சூரிய உதயத்திலிருந்து தான் புத்தாண்டு துவங்குகிறது. அதனால் இரவே போய் நீங்கள் ஆலயத்திலே தரிசனம் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. சிவ ஆகம விதிப்படி இன்று காலையில் 6:01 மணிக்கு சூரியோதயம் என்றால் 6 மணிக்கு பிறந்த குழந்தை கூட முதல் நாள் கணக்கில் தான் வரும். December 31 தான் வரும். நம்ம ஜோதிட ரீதியாக நாம் அந்த சூரிய உதயாதி நாளிகை தான் நாம் கணக்கிலே கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இது இந்த வருடத்தினுடைய 2023 இறுதி நாளிலே இருக்கிறோம். இந்த கண்கள் ஆனந்த கண்ணீரையும் வடித்திருக்கிறது, துயர கண்ணீரையும் வடித்திருக்கிறது. நாம் இந்த 2023 கடந்து வந்த பாதையை ஒரு தனி காணொளியாக இன்று இரவு 12 மணிக்குள்ளே நாம் சிந்திப்போம். தொடர்ந்து நாம் நாயன்மார்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நம் சிந்தைக்கு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நாயனார் நமிநந்தியடிகள். இந்த நமி நந்தியடிகளுடைய குரு பூசை நாள் வைகாசி மாசத்திலே பூச நட்சத்திரத்திலே வரும். இவருடைய அவதார தலம் திருவாரூருக்கு அருகே இருக்கிற பொன்னி நதி பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற சோழ மண்டலத்தில் இருக்கிற ஏமாப்பூர் என்கிற ஊரிலே தான் இவருடைய அவதார தலம். இவருடைய முக்தி தலம் என்று பார்த்தால் திருவாரூர்ல தான் இவருடைய முக்தி தலம். இவர் பிறந்த குலம் அந்தணர் குலம். அந்தணர் குலத்திலே பிறந்து அந்த ஏமாப்பூரிலே அந்த திண்ணையிலே மணலை பரப்பி அதில் அந்த சமத்து குச்சிகளை வச்சு நெய்யை வார்த்து சிவ ஆகமங்களை பேசிய ஒரு குடும்பத்திலே வந்தவர். இவர் எப்படி சிவனடி ஆகிறார்னா, திருவாரூர் பக்கமாக இருக்கிறதுனால அடிக்கடி அங்கே போயிடுவார். அங்கே அந்த மதிலை ஒட்டி இருக்கிற அறநெறியப்பரையும் அம்மையும் ரொம்ப இஷ்ட தெய்வமாக வழங்குவார். ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 5, 5:30 மணிக்கு அந்தி சாயர் நேரத்தில் போயிட்டார்.
அப்ப முன்னெல்லாம் மின்சாரங்கள் கிடையாது இல்லையா? அப்ப ரொம்ப இருண்டு கிடக்கு ஆலயம். அப்ப இருண்டு கிடக்கிற பொழுது இது நாம் இது ஒளியேற்ற வேண்டுமே. நம்ம ஊருக்கு, அதாவது நம்ம ஊருன்னா திருவாரூர்ல இருந்து அவரை தான் பிறந்த ஊரான ஏமாப்பூர் வரைக்கும் போயிட்டு நெய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இன்னும் இருட்டிடும். ஏற்கனவே அந்தி சாஞ்சு போச்சு. அப்ப அந்த கோயில்ல விளக்கேற்ற வேண்டும். அப்ப யோசிக்கிறார். அப்ப பக்கத்து வீட்டுல போய் வாங்கலான்னு அவர் திட்டம் போட்டு போறார். ஏன்னா அப்ப வந்து ஆலயத்துல இந்த இதுக்குன்னே பணிக்கு ஆட்கள் இருப்பாங்க. மன்னர்கள் அப்படிதான். அரண்மனை வீதிகள்லாம் கரண்ட் இருக்காது. அந்த எண்ணெயில வந்து விளக்கு, கூட விளக்கு ஒன்று உயரமா இருக்கும், கண்ணாடி குடுவைக்குள்ளே இருக்கும். அது காற்றில அணைந்து விடாமல் இருப்பதற்காக அந்த கண்ணாடி கூண்டு மாதிரி அடிச்சிருப்பாங்க. அதை ஒரு காவலர் ஓடி போய் அந்த எந்தெந்த விளக்குல எல்லாம் எண்ணெய் தீர்ந்து கொண்டிருக்கிறதோ அதெல்லாம் எண்ணெய் வார்த்து வருவாங்க. அப்படித்தான் நம்ம ஒளி இருந்தது. இன்றும் கூட கற்ப கிரகத்திலே ஆலயத்திலே நம்ம தீப ஆராதனை என்கிற ஒரு சடங்கு மின்சாரம் இல்லாமல் தான் வந்தது. கருவறை இருட்டாதான் இருக்கும். அந்த கருவறையிலே பூஜை செய்யக்கூடிய பூசாரியோ குருக்களோ என்ன பண்ணுவாங்க, அந்த கடவுளுடைய உருவத்தை பக்தர்களுக்கு காட்டணும். அப்போ வந்து அந்த தீப ஆராதனையை காட்டுவாங்க. அது விளக்காக இருக்கலாம், கற்பூரமாக இருக்கலாம். அவங்க காலத்துலலாம் கற்பூரம் வந்துருச்சான்னு தெரியல, தீபமாக தான் இருக்கும். அந்த தீபத்தை எடுத்து கடவுளுடைய உருவத்தை மேலும் கீழும் முழுமையாக தரிசனத்திற்கு காட்டுவாங்க. ஏன்னா அப்ப மின்சாரம் இல்லை, அந்த வெளிச்சத்துல தான் அவங்க பார்த்துக்கணும். முதல் தடவை பார்க்கலையா, ரெண்டாவது தடவை, ரெண்டாவது தடவை பார்த்துருக்க மாட்டாங்களோ, மூணாவது தடவை, இப்படி 3 தடவை அவங்க தீபாராதனை செய்வார்கள். நம்மால் இங்கிருந்து 10,000 ரூபாய் செலவு பண்ணி திருப்பதிக்கு போயிடுவான், பழனிக்கு போயிடுவான். அங்க போய் சிறப்பு தரிசனம்ட்டு அந்த தீப ஆராதனை காட்டும்போது கண்ணை முடிக்கணும். அப்ப எங்க கடவுள் உருவம் உனக்கு பதிய போகுது? அதனால அந்த காலத்துல அந்த ஒளிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவமாக இருந்தது. பேரொளியாக இருந்த இறைவனாக இருந்தாலும் கூட அவர் இருளில் தான் கருவறையில நிற்பார். அந்த கருவறை பணிக்கு அந்த ஆலயத்தை சுத்தி எல்லாம் இரவு நேரத்துல வழிபட போகணும்னா விளக்கு வெளிச்சம் தேவை. அப்ப நம்ம நந்தியடிகள் என்ன செய்யறாரு, நம்ம அறநெறியப்பருடைய ஆலயத்திற்கு அருகாமையில ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டி, இது போல எனக்கு கடவுளுக்கு ஏற்றுவதற்கு கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ திரியோ வேணும்னு கேட்கிறார். வந்தவன் யாரு? சமண மதத்தை சார்ந்தவர்கள். அப்ப திருவாரூர் பகுதியில நிறைய சமணர்கள் இருந்தாங்க.
இப்ப இன்றைய இந்த அளவிற்கு நாம நாயன்மார்களை போற்றி கொண்டாடுவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த 7ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதி, 7ஆம் நூற்றாண்டுடைய துவக்க பகுதியிலே தான் இந்த சைவமும் வைணவமும் மீண்டும் தலை தோங்கியது. இந்த சைவ அற்புதங்களையும் வைண அற்புதங்களையும் பார்த்து சமணத்தை தழுவியவர்கள், பௌத்தத்தை தழுவியவர்கள் மீண்டும் தாய் சமயம் திரும்பினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப நிறைய எதிர்ப்பு. அப்ப அதுபோல இவர் போய் அந்த அறநெறியப்பர் ஆலயத்தை ஒட்டி இருக்கிற வீடுல கதவை தட்டி என்ன கேட்கிறாரு. அங்க சமணர் குடியிருக்கான். அந்த சமணர் இல்லி நகையாடுறான். ஏப்பா ஊரெல்லாம் வெளிச்சத்தை படைச்சது கடவுள்ன்றிய, சூரியனை படைச்சது கடவுள்ன்றிய, சூரியனில வந்து வெளிச்சத்தை சுட்டுனது கடவுள்ன்றிய, அவரே இருட்டுல இருக்காருன்னு என்கிட்ட வந்து என்ன கேட்கிறிய? இவ்வளவுதான் உன் மதமா? இவ்வளவுதான் உன்னுடைய கடவுளுடைய சக்தியா? அவர் தான் கையிலேயே அக்கினி சட்டியெல்லாம் ஏந்திருப்பாரு, அந்த வெளிச்சம் போதாதா? வேணும்னா நீ போய் அந்த குளம் இருக்கு பாரு, அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்து அதுல எரிய வை என்று கிண்டலாக சொல்லுகிறார். கேலி கிண்டலாக. இவர் மனம் ரொம்ப உடைஞ்சு போறார். என்ன நம்ம கடவுளை இப்படி நிந்தனை செய்து விட்டானே, நம்ம அவனை எதிர்க்க முடியலையே, இந்த அற்புதத்தை நாம எப்படி செய்ய முடியும் என்று அழுது கொண்டே அறநெறியப்பருடைய ஆலயத்திற்கு வருகிறார். அவ அசரீரியாக ஒரு குரல் கேட்கிறது, நமிநந்தி கலங்காதே, சமணன் சொன்னதுக்காக நீ வருந்தாத. இந்த நம்மளுடைய குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து விளக்குல விடு என்று ஒரு அசரீரியான ஒரு குரல் கேட்கிறது. அந்த காலத்துல அசரீரியை நம்புவாங்க, இப்பன்னா சந்தேகப்படுவானுங்க. இப்பெல்லாம் அலைபேசி கருவிகள்லேயே வந்துருச்சு. ஆண் பேசுனா பெண் குரல்ல கேட்பதும், பெண் பேசுவது ஆண் குரல்ல கேட்பதும், அந்த ஒலி அலையினுடைய வேகத்தை வேகமாக வைத்தா கீச்சு குரல்ல கேட்கறதும், கம்மியாக வச்சா கீச்சு குரல்ல கேட்கறதும் எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வந்து போச்சு. அப்ப அந்த காலத்துல அசரீரியை நம்பினார்கள். ஒருத்தன் அசரீரியை நம்பாதவன் ஒருத்தர் தான். மலை மேல நின்றுக்கிட்டு இருந்தான். பெரும் காத்து. நீங்க மலை உச்சி மட்டும் எப்பயுமே பாருங்களேன், ஒரு வசீகரம் இருக்கும். ஒரு உயரமான இடம் நீங்க எங்க போனாலும் சரி. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா அண்ணா நகர டவரு, ஒரு 15 அடுக்கு உள்ள வீடுகளில் உள்ள இடம், மலை சிகரம், இந்த இடங்கள்லாம் நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு எண்ணம் உண்டாகும். நம்ம இப்படியே காற்றுல போய் பறந்து கீழே வரைக்கும் போய் தரையில் மோதி செதறினா எப்படி இருக்கணும், அதோட கற்பனை நின்று போயிடும். ஆனால் அங்கே போன உடனே எல்லாருக்குமே அந்த பறக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுபோல் இவன் அந்த மலை உச்சியில் நின்று அந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பெருங்காத்து வந்தோடனே பள்ளத்தாக்கில் தவறி விழுகிறான். அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தவன் ஆபத்தை கட்டி தழுவி முத்தமிட விழுகிறான். அப்படியே உயரத்துலேருந்து வந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு மரமா மோதி மரமெல்லாம் 300 அடி 200 அடி அந்த மலை மரத்தினுடைய கிளைகள்லாம் உடம்பு கீறி இறுதியா வந்து ஒரு மர கைப்பிடி ஒன்று அதை பிடிச்சிக்கிறான். ஒரு கிளைய நல்லா கும்மிருட்டு தொங்கிட்டு இருக்கான். பக்கத்துல பாம்பு மரத்துல மேய்ஞ்சி இவன் உடம்புல ஏறினா கூட இவனுக்கு தெரியாது. அப்ப அசரீரியா ஒரு குரல் கேட்குது. பக்தா, நீ அபய அபயன்னு என்னதான் கூப்பிடுற, நீ கையை விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுது. ஐயோ, ஏற்கனவே நம்ம 200 அடி 300 அடி உருண்டு வந்திருக்கிறோம், இன்னும் எத்தனை அடி கீழே போகுமோ தெரியல, அப்படியே கீழே போனாலும் இப்படி ஒரு கிளை கிடைக்குமான்னு தெரியல, அதனால எதா இருந்தாலும் விடியட்டும் பார்த்துக்கலான்னு நான் இரவு முழுவதும் தொங்கிக் கொண்டே இருக்கிறான். விடிந்த பிறகு பார்த்தால் தரைக்கும் அவனுக்கும் ஒரு அடி தான் வித்தியாசம் இருக்கு. அந்த அசரீரியை நம்பி இருந்தால் ஆண்டவனை நம்புறது அதுதான் சரணாகதி. அப்ப அது போல இவர் அங்க ஒரு மிகுந்த நம்பிக்கையோடு தான் அங்க போய் கேட்கிறார். அப்ப அந்த அசரீரி சொல்கிறது, இறைவனுடைய குரல் சொல்லுகிறது, தெய்வத்தினுடைய குரல் சொல்லுகிறது, இந்த மாதிரி நம்பி நம்பி நீ போ, போயிட்டு அந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்தான்றார். அப்ப தேவாசிரிய மண்டபம், அந்த மண்டபத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சங்கு தீர்த்தம். அந்த குளத்தினுடைய பேரு சங்கு தீர்த்தம். அந்த சங்கு தீர்த்தத்திலிருந்து தண்ணியை கொண்டு வராரு. அது என்ன ராமர் பிள்ளை மூலிகை பெட்ரோலான்னு கேட்கக்கூடாது. அந்த காலத்துல சித்தர்கள் அவ்வளவு அற்புதம் செய்திருக்கிறார்கள். அந்த சங்கு தீர்த்தத்திலிருந்து விளக்கு கொண்டு வரார். கொண்டு வந்து கருவறையில ஏத்துனா ஒரு நெய் ஊத்தி விளக்கு ஏற்றுகிற பொழுது எவ்வளவு பிரகாசமா எரியுமோ அந்த மாதிரி பச்சை தண்ணியில நின்று எரியுது. அந்த அற்புதத்தை அந்த ஆலயம் முழுவதும் செய்யணும்னு சொல்லி அங்க இருக்கிற வராண்டா மற்ற எல்லா இடங்கள்லையும் சின்ன சின்ன தெய்வங்கள் எல்லா இடங்களையும் இந்த பச்சை தண்ணியிலையும் இந்த விளக்கை ஏத்துறாரு. இந்த அற்புதம் எல்லாருக்குமே பரவுது. பரவணும்னா அப்ப வந்து சமணத்துல இருந்தவர்கள் கூட இந்த சிவனடியார் நாயனார் செய்த காரியத்தை பார்த்துட்டு சமணத்தை விட்டுட்டே வந்து அங்க வெளியில இந்த அற்புதம் எங்களால தான் முடியும், சைவத்தினால தான் முடியும், சிவத்தினால தான் முடியும், sivan அடியார்கள்னால தான் முடியும், சித்தர்கள்னால தான் முடியும், யோகிகள்னால தான் முடியும், ஞானிகளால தான் முடியும் என்று நிறைய பேர் சமணத்திலிருந்து வெளியே வந்து மீண்டும் நம்முடைய தாய் சமயத்தை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். இந்த புகழ் மன்னன் வரைக்கும் போகுது, சோழ மன்னன் வரைக்கும். இது மாதிரி நமிநந்தி அடிகள்னு ஒருத்தர் அந்த சங்கு தீர்த்தம் குளத்துல பச்சை தண்ணி எடுத்து அதுல விளக்கு எரிய வச்சிருக்காருன்னு மன்னர் மகிழ்ந்து போகிறார். அவரையே அந்த ஆலயத்திற்கு அறநெறியப்பர் உடனுறை அம்மை ஆலயத்திற்கு அவரையே தர்மகர்த்தாவா தலைவராக நியமித்து அந்த ஆலயத்திற்கு கொஞ்சம் நிலத்தை ஒதுக்கி அந்த ஆலயத்தில் வந்து அன்னதானங்கள் நடக்கிறது. இந்த சிவனடியார்கள் எல்லாம் வருகிற பொழுது திரு அமுது படைப்பதற்காக பாத்திர பண்டங்கள், நவதானியங்கள் எல்லாம் செஞ்சு என்னென்ன திருவிழா பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணணும்னு அவன்கிட்ட ஒப்படைக்கிறார். அவர் அந்த நாயன்மார் அந்த சிவ கடமைகளை எல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அதற்கு பிறகு இவங்க திருவாரூரிலிருந்து மிக அருகாமையில் இவங்க பிறந்த ஊரான ஏமாப்பூருக்கு அடுத்ததை மணலின்னு ஒரு ஊர் இருக்கு. இங்கே சென்னையில் கூட ஒரு மணலி இருக்கு. அப்போ அந்த மணலிங்கிற ஊரில் வந்து எப்பயுமே ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லா பக்தர்களுமே அங்கே திரளுவாங்க. அது என்ன சிறப்புன்னு கேட்டால் பங்குனி உத்திரம். அது ஆலயத்தில் அது என்ன சிறப்பு என்றால், இந்த திருவாரூர்ல இருக்கிற தியாகாச பெருமான் அந்த மணலிக்கு வருவார். மணலிக்கு வந்து உற்சவ மூர்த்தியா அங்கே எழுந்தருளி அங்கே திருவிழா பண்ணி அதுக்கு பிறகு அவர் திருவாரூர்ல இருக்கிற தியாகராசர்கிட்ட போயிடுவார். அதுபோல ஒரு ஐதீகம் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்தரத்திலே இன்றும் கூட அது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பங்குனி உத்தர நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு நிறைய மக்கள் எல்லா பக்கமும், இப்ப மாதிரிலாம் இல்லை, இப்ப ட்ரெயினை பிடிச்சி வரலாம், பஸ்ஸு பிடிச்சி வரலாம். அப்பெல்லாம் யாத்திரையாவே வருவாங்க. மாட்டு வண்டியில வருவது, நடந்தே வருவது, இந்த மாதிரி தான் ஒரு ஆலயத்தை நோக்கி வரணும்னா. அப்ப அந்த காலத்துல சென்னையில இருக்கிற ஒரு ஆளு பழனிக்கு போகணும்னா 450 கிலோமீட்டர். ரயில் வசதி கிடையாது, பேருந்து கிடையாது. போனால் மாட்டு வண்டியில போகணும், மாடு அசந்துரும், நடந்து தான் போகணும், நடக்கிறவனும் அசந்துருவான். இதனாலேயே கடவுள் பேரை வைக்க ஆரம்பிச்சாங்க. பழனிக்கு அவ்வளோ தூரம் போகணும், எந்த நேரமும் அவன் ஞாபகமாகவே இருக்கணும். பையனுக்கு பழனின்னு பேரை வை. திருப்பதிக்கு போகணும், இங்கே சென்னையிலேருந்து 150 கிலோமீட்டர் நடந்தால் 3 நாள் ஆகும், வர 3 நாள் ஆகும், அடிக்கடி போக முடியாது. அப்போ அவனுக்கு பேர் வந்து வெங்கடாஜலபதினு வை, வடமலை ராஜன் வை. இப்படியாக கடவுளுடைய பெயர்களெல்லாம் அந்த குலதெய்வங்களெல்லாம் தாண்டி அந்த குடும்பத்தில் அப்படி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி அந்த கோயிலுக்கு, அந்த மணலியில் எழுந்தருளி இருக்கிற அந்த ஆலயத்திற்கு அவ்வளவு பேரும் வருவாங்க. அந்த சுத்துப்பட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அவர்கள் எல்லோருமே அங்கே வருவார்கள். அப்ப இவர் இரவு பணி அங்கே பார்த்துட்டு கடவுளை தரிசித்து விட்டு இரவுல வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது நடு நிசி ஆகி போச்சு. இப்ப துணைவியாரை பார்க்குறாரு, அவங்க தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம்னு திண்ணையிலேயே படுக்கிறார். கொஞ்ச நேரம் தள்ளி உள்ள இருக்கிற ஐயர் வீட்டு அம்மாவுக்கு ஒரு யாரோ உருட்டுற ஒரு சவுண்டு கேட்குது. அப்ப வெளியில வந்து, என்ன படுத்துட்டீங்க, எழுப்ப வேண்டியதானே, உள்ள வர வேண்டியதானே? இல்லை, நான் உள்ள வந்தா தீட்டாயிடும், இன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க, அதை எந்த ஜாதிக்காரன் என்ன ஏதுன்னே தெரியல, அவ்வளோ பேருடைய நம்ம புலங்கிறதா போச்சு, அதனால தீட்டாயிடுச்சு, நீ வெந்நீர் வை, நான் குளிச்சுட்டு தான் உள்ள வரணும் என்று சொல்லுகிறார். அந்த அம்மா வெந்நீர் வைக்க உள்ள போயிடுறாங்க. ரொம்ப சோர்வு மிகுதியில இவருக்கு தூக்கம் வருது. அப்படியே உட்கார்ந்த வாக்கிலே தூங்குறாரு திண்ணையில சாய்ந்து. அவன் மீண்டும் இறைவன் வந்து அசரீரியாக பேசுகிறார். ஏப்பா, அந்த திருவாரூர்ல தீட்டெல்லாம் உனக்கு வரல, திருவாரூர்ல இருக்கிறது எல்லாமே சிவகணங்கள் தான். சிவன் அடியார்கள் ஆயிட்டா உனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், அந்த பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாய, சிவாய நமக, திருச்சிற்றம்பலம். அதை போய் ஒரு ஜாதிக்குள்ள ஒடுக்க முடியாது, அதை போய் ஒரு மதத்துக்குள்ள ஒடுக்க முடியாது. அது மட்டும்தான் அங்க கிடையாது என்று கனவுல அவர் சொன்ன பிறகு முழிச்சு பார்த்து அவருக்கு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க மனைவியை கூப்பிட்டு சொல்றார், வெந்நீர் சுட வைக்க வேண்டாம், என் மேல தீட்டெல்லாம் படலை, கடவுளே சொல்லிட்டான்னு வீட்டுக்கு போய் பூஜை அறை பக்கத்திலே படுத்துட்டு காலையிலே ஏந்திரிச்சு போய் பார்த்தா எல்லாமே என் கணங்கள் தான் சிவபெருமான் சொன்ன மாதிரி திருவாரூர் வீதியில பார்த்தா எல்லாரும் அந்த திருநீரை பூசிக்கொண்டு அந்த பக்தி பரவசத்தோட அங்கும் இங்கும் போறாங்க. அதனால இவருக்காக தான் நம்ம உருவானதுன்னு நினைப்போம். திருவாரூர்ல பிறந்தா முக்தி, காசியில இறந்தா முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி. இந்த மூன்று சொற்றொடர் வந்தது இல்லையா? அந்த மூணு சொற்றொடர்ல திருவாரூர்ல பிறந்தால் முக்திங்கிறது இந்த நமின நாயன்மாரை வச்சு தான் வந்திருக்குது. நமிநந்தியடிகள் நாயன்மார் குறித்தா வைத்திருக்கிறது. ஏன்னா இல்லைன்னா கலைஞர் வந்து திருவாரூர் அருகிலே திருக்கோவிலே பிறக்கிறார், பக்கா நாத்திகர், பெரியாருடைய சீடர், கடவுள் மறுப்பாளர். ஆனால் அவரை தேடி புட்டபர்த்தியிலிருந்து சாய்பாபா வர வேண்டியதா இருக்கு. அவர் வந்து இறக்கும் தருவாயிலே ராமானுஜர் குறித்து வரலாறு எழுத வேண்டியதா இருக்கிறது. அந்த ராஜராஜ சோழன் எப்படி கட்டிடங்கள் அதிகமாக கட்டினானோ அதே போல கலைஞரும் அவருடைய ஆட்சி காலத்திலே வள்ளுவர் கோட்டம் என்ன, கண்ணகி கோட்டம் என்ன, காந்தி கோட்டம் என்ன, காமராஜர் கோட்டம் என்ன, எல்லாம் நிறைய கட்டிடக்கலையாகவே கட்டித்தள்ளினார். காரணம் அந்த மண்ணில் பிறந்தது தான் திருவாரூர்ல.
அதனால தான் திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, காசில இறந்தா முக்தி, திருவண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி என்ற சொற்றொடரும் இதனால் தான் வந்திருக்கிறது. அதனால்தான் திருத்தொண்டர் புராணத்திலே நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் என்று பூஜை நாள் வந்து வைகாசி மாசத்திலே பூச நட்சத்திரம். எங்கெல்லாம் sivan ஆலயங்கள் இருக்கிறதோ அல்லது உங்களுடைய காலண்டரில் எப்போ அந்த பூச நட்சத்திரம் வருகிறதோ அந்த நாள் உங்கள் பிறந்த நாளைக்கெல்லாம் அந்த ஆலயத்திற்கு சென்று நம்முடைய நமிநந்தி அடிகளுடைய பேரிலே ஒரு அர்ச்சனை செய்து சிவபெருமான் அருளோடு இவருடைய ஆசிகளையும் நீங்கள் பெற்று வாழ்க்கையில் இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அநேகமாக 2023 இதுதான் நம்மளுடைய நேரடி கடைசி லைவாக இருக்கும். video நிறைய போடணும், அடுத்தது கடைசி லைவாக இருக்கும். முடிந்தால் இன்று இரவு 12 மணிக்கு வாழ்த்து சொல்லுவதற்காக நாம் காணொலியில் வரலாம். ஆகவே இந்த ஆண்டில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ, அந்த கீதையில் சொல்லுவாங்கல்ல, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும் என்று கீதையிலே கண்ணன் பேசியது போல் பழைய காயங்கள்லாம் மறந்துடுங்க. ஏன்னா கடவுள் கொடுத்த மிகப்பெரிய மருந்து, மருந்து, இந்த மானுட சமுதாயத்திற்கு மிகப்பெரிய மாமருந்து என்னன்னா மறதி. அந்த மறதி எவ்வளவு பெரிய காயங்களையும் ஆற்றிவிடும். நீங்கள் என்ன ஞாபக சக்தி இருந்தால் தான் அந்த புண்ணை கீறிக்கிட்டே இருப்பீங்க. இங்கே அவமானப்பட்ட, இங்கே வேதனைப்பட்ட, இங்கே சோதனையாச்சு. அதனால் அந்த இடம் கடந்து நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இப்போ நடந்து கொண்டிருப்பது 2024 பிறக்க போகிறது. நியூசிலாந்து போன்ற நாடுகள்லாம் நம்மளோட 2.5 மணி நேரம் 3 மணி நேரமெல்லாம் பிறந்து விட்டது. நம்மளுக்கு வந்து இன்னும் 2-3 மணி நேரங்கள் இருக்கிறது. ஜாதக ரீதியாக பார்த்தோமானால் சூரிய உதயாதி நாளிகள் தான் நம்ம வருஷ பிறப்பை நம்ம கொண்டாட வேண்டும். இது ஆங்கில புத்தாண்டு. அதனால் ஆலயங்களுக்கு செல்பவர்கள் இந்த பணியில் குழந்தைகளை முதியவர்களை கூட்டிகிட்டு இரவு தான் நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆகம விதிகள் படி அந்த நடை சாத்தி இருக்க வேண்டும், காலையில் தான் திறக்க வேண்டும். அதனால் நீங்கள் 2023 இழந்ததையும் 2024 பெற வேண்டும்.
2023 நீங்கள் அடைய நினைத்த இலக்கை அடைய முடியாவிட்டாலும் இறைவனின் பெருங்கருணையால் பேரருளால் 2024 எல்லாமே உங்களுக்கு சித்தி வாய்க்கும். உங்களுக்கு கையில அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனுடைய பெருங்கருணை உள்ள இறைவனுடைய தாழ் பணிந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை இரவு வேறொரு நாயன்மாரோடு சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.